உன் பேர் என்ன?
கனிஷ்கா.
எங்க வந்திருக்கிற நீ?
பாலவில்ல.
இது எங்க? இது நம்ம ஸ்கூலா? நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கியா நீ? சரி, இப்ப நான் கேள்வி கேக்குறேன், பதில் சொல்றியா? நமது நாடு எது?
இந்தியா.
நாம் எல்லாரும் யாரு?
இந்தியர்கள்.
இந்தியாவினுடைய தலைநகரம் எது?
டில்லி.
நமது ஊர் பேர் என்ன?
சென்னை.
நமது மாநிலம் எது?
தமிழ்நாடு.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யாரு?
திரு மு.க. ஸ்டாலின்.
மூணு ஊர் பேர் சொல்லு.
சென்னை, மதுரை, டில்லி.
திருக்குறள் எழுதுனது யாரு?
திருவள்ளுவர்.
திருவள்ளுவர். அச்சா, திருக்குறள் ஒரு அஞ்சு திருக்குறள் சொல்லு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உலகே உலகு.
ம். ம். முதல்ல சொல்லது அகர முதல திரும்ப சொல்லு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உலகே உலகு.
ம். ம்.
என்னம்ப ஏனை எட்டம்ப இவரெண்டும் கண்ணம்ப வாழும் உயிர்க்கு தீனா தப்பன் உள்ளாரும் ஆளாரே நாவினா குத்துவேடு.
ம். ம்.
நன்றி படுப்பது நன்றே.
ம். ம்.
நன்றல்லது நன்றே படுப்பது நன்றே.
ம்.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கு விளக்கு.
ம். Very good. எல்லாம் கை தட்டுங்க அவளுக்கு. கனிஷ்கா, இந்த ஏபிசிடிய அந்த போர்டில் செட் பண்ணணும். பண்ணு பார்க்கலாம். சொல்லிக்கிட்டே நல்லா சத்தமா பசங்க எல்லாருக்கும் தெரியணும்.
A.
A, okay.
B.
Very good.
C.
ம்.
D.
ம். எல்லாரும் பாருங்க, அவ எப்படி அடுக்குறான்னு அதே மாதிரி நீங்களும் அடுக்கணும், சரியா? அவ அடுக்கிற மாதிரி தான் லைனா நீங்களும் அடுக்கணும்.
F.
F, okay. அம்மா மெர்சி, இங்க பாரு.
G.
ம்.
H.
Very good.
I.
ம், ஓகே.
J.
ம்.
K. K.
ம்.
L.
ம்.
M.
ம். ம். சீக்கிரம் சீக்கிரம். எம். ம், வெரி குட்.
M.
ம், எம்.
N.
ம், ஓகே.
O.
Okay. என்ன உங்களுக்கு? இங்க பாருங்க.
P.
ஆ, கவனிங்க.
Q.
ம், கரெக்ட் தாம்மா. வை. ஆ, எல்லாரும் கவனிங்க, அவ எப்படி பண்றான்றதை பாருங்க.
R.
ஆ, சத்தம் வருதுமா வெளிய.
S.
ம்.
T.
ம்.
U. V.
ம்.
W.
ம்.
X.
ம்.
Y.
ம்.
Z.
Z. எல்லாம் கை தட்டுங்க அவளுக்கு. அப்புறம் 1 2 3 வை. ம், கவனிக்கணும் எல்லாரும். 1.
1.
ஆ.
2.
ம்.
3.
ம்.
4.
ம்.
5.
ம்.
6.
ம். கவனி கவனி.
7.
ஆ.
8.
ம்.
9.
ம்.
0.
0. இந்த குச்சி எடுத்துக்கோ. எடுத்துக்கிட்டியா? இப்ப ஏபிசிடி முதல்ல இருந்து அதை காமி, குச்சி காமிச்சு சொல்லு சத்தமா. ஆ, காமிச்சு சொல்லு.
A.
Ah.
B.
Ah.
C. D. E. F. G. H. I. J. K. L. M. N. O. P. Q. R. S. T. U. V. W. X. Y. Z.
Very good. 1 2 3.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8 9 0.
எல்லாரும் கை தட்டுங்க கனிஷ்காவுக்கு. Very good. எல்லாரும் அதே மாதிரி சொல்லணும், சரியா? கனிஷ்கா நல்லா சொன்னம்மா, வாழ்த்துக்கள். Thank you. இந்த பாரு, வீடியோ எடுக்கிறேன் பாரு. அந்த இது விட லூஸ் நுண் தசை பயிற்சி தான் இது, சரியா? அந்த லேஸ் டு லேஸ் மாதிரி இருக்கும் இதுவுமே. இது அந்த பட்டர்ஃப்ளைக்கெல்லாம் என்ன உள்ள போட்டு வெளியே வாங்க, அந்த கூர்மையா நோக்கிற தன்மை, விரல்களுக்கு பயிற்சி, இதெல்லாம் வந்து காட்டு. இந்த மாதிரி கோக்கும்போது வரும். பக்கத்துல பக்கத்துல போடணும் கிறிஸ்டிகா. நீ அதை கட்டிட்டு இன்னும் கொஞ்சம் சரி பண்ணுமா. ஏய் வருண் காட்டு. இன்னும் கொஞ்சம் சரி பண்ணு. ஏய் கௌஷிக்கு போடு, போடவே இல்லை. ஜம்பு போடு. மதனை இங்க பாரு.